அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நடைபெற இருக்கிற இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் மிக பரபரப்பாக இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரை நடந்துகிட்ருக்கு. திமுக, பாமக, நாம் தமிழர் மும்முனை போட்டியில் எளிய மக்கள் கருத்தில் எதிர்கொண்டு களத்தில் நிற்கிற நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒவ்வொரு மக்களையும் வீடு வீடாக தேடி சென்று செய்கிற திட்டங்கள், செயலாக்கங்கள், இந்த திராவிட கட்சிகளால் நாம் இழந்தது என்ன, இவர்கள் கொள்ளடிப்பது என்ன என்று எல்லாவற்றையும் தோலுரித்து மக்கள் நலனுக்காக, மண்ணின் நலனுக்காக, எதிர்கால தலைமுறை பிள்ளைகளுக்காக ஒரு தூய அரசியலை இந்த மண்ணிலே உருவாக்க உங்கள் தூய்மையான வாக்கை நாம் தமிழர் கட்சி ஒலிவாங்கி மைக்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வீடு வீடாக தெரு தெருவாக உணவின்றி நீரின்றி உறக்கமின்றி களத்திலே உழைக்கிற ஒரே கட்சி, தனித்துவமான கட்சி நாம் தமிழ் கட்சியுமே. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற என் தொப்புக்குடி உறவுகளே, எழுபது ஆண்டு காலமாக நீங்கள் மாறி மாறி இந்த திராவிட கட்சித்துக்கு வாக்கு செலுத்தினீர்கள். எந்த பலனை கண்டீர்கள்? அவர்கள் கொடுக்கிற மாதம் ஆயிரம் ரூபாவோ, வாக்கு தேர்தல் நேரத்தில் கொடுக்கிற ஐநூறோ இரண்டாயிரமோ, இவர்கள் கொடுக்கிற பரிசு பொருட்களோ நம் வாழ்க்கையை தீர்மானிக்காது. என் அன்பு உறவுகள், தமிழர்கள் புரிந்து கொள்ளுங்கள். வாழ முடியாமல் எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் தமிழ்நாட்டை விட்டு வேண்டிய மாநிலம் வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள். ஏன்? நல்ல அரசியல் தலைவன் இல்லை, வேலை வாய்ப்பில்லை, லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளை, கள்ளக்குறிச்சி போன்ற கள்ளச்சாராய மது எல்லாவற்றையும் நாசகார நாடுகளாக மாற்றி வைத்திருக்கிற இந்த திராவிட கட்சிகள் எழுபது ஆண்டு காலம் சுதந்திரம் பெற்ற ஆண்டு இந்திய தேசத்தில் பின்னாடி சுதந்திரம் பெற்ற நாடெல்லாம் வல்லரசுக்கு இணையாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எழுபது ஆண்டு இந்த இந்திய சுதந்திர நாட்டில் தமிழ்நாடு முதன்மையாக மாநிலமாக பார்த்துட்டுகிறார்கள். இல்லை, லஞ்சத்திலும் ஊழலிலும் சாராயத்திலும் மதுவிலும் கொள்கை கொண்டு நாட்டு மக்களை, இளைஞர்களை நாசமாக்குகிற இந்த திராவிட சித்தாந்த கயவர்களை நாம் விரட்டாத வரை இந்த திராவிட சித்தாந்த வெளிவந்த மக்கள் சாதி கடந்து மதம் கடந்து தமிழர்களாக ஒன்றிணைந்து ஒரு புதிய அரசியலை உருவாக்காத வரை நாம் உரிமை பறிகொண்டு கொண்டிருப்போம். நம்முடைய வேலைவாய்ப்பை இழந்து கொண்டிருப்போம். இரண்டு கோடி வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் குடிபெயர்ந்திருக்கிறார்கள். நம் வேலை பறித்து கொண்டிருக்கிறான். காரணம் யார்? இந்த திராவிட கட்சிகள் தான். ஆண்டாண்டு காலமாக இவர்கள் நம்பி தேர்தலுக்கு நேரத்தில் சொல்லுகின்ற ஆயிரக்கணக்கான பொய் வாக்குறுதிகளை நம்பி நாம் உரிமையை இழந்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு மக்களே, அன்பு உடன் பிறந்தார்களே, விக்கிரவாண்டி தேர்தல் என்பது எப்போதும் போல் நடக்கிற தேர்தல் இல்லை. இது மாறுதலுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் படி. தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணிலே வெல்ல வேண்டும். தமிழர், தமிழ் உரிமை, தமிழர் நலன், தமிழர் மண், தமிழர் வரலாறு என்று பாதுகாக்கிற நமக்கான அரசியல் உருவாக வேண்டும். அதற்கு ஒன்றே ஒன்று தான், தமிழ் தேசிய அரசியலை தேசிய தலைவருடைய வழியில் பதிமூன்று ஆண்டுகளாக களத்திலே உழைத்து வருகிற நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் அவர்கள், அவருடைய ஆட்சி தூய்மையான ஆட்சியாக மாறும். தூய்மையான வேட்பாளர்கள், தூய்மையான இளைஞர்கள், ஆம், லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் மதுக்கும் போதைக்கும் எதுக்கும் அடிமையாக தூய இளைஞர்களை வளர்த்து வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் அடிக்கடி சொல்வதுதான், நான் ஏற்கனவே நட்டு வைத்த நெல்லை அறுக்க வந்தவன் அல்ல, நானே உழுது விதைத்து அறுவடை செய்கிறவன் என்பதை சொல்வார். உண்மை.
ஆம், ஒரு தூய எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்றால் நல்ல அரசியலை சொல்ல வேண்டும். இந்த நாட்டை, இந்த உலகத்தை இயப்பது ரெண்டு ரெண்டு தான். அறிவியல் ஒன்று, இரண்டு அரசியல். அந்த அரசியலை நாம் இயக்குகிறவர்கள் தான் அரசியல்வாதி. இந்த அரசியலை நாம் சரியானவர்கள், நேர்மையானவர்களுக்கு வாக்கு செலுத்தி நம்முடைய உரிமையை பெறாவிட்டால் திராவிடர்கள் போல, கள்ளக்கா போல திருடர்களும் கொள்ளைக்காரனும் கொலை பண்ணுறவனும் நாட்டை நாசமாக்குறவனும் நம்மை கையேந்தி வைக்கிற அரசியல்வாதி தான் நமக்கு தலைவனாக ஏற்படும். இந்த நிலை மாற மாற்ற ஒரே ஒரு வாய்ப்பு, நாம் உரிமை மிக்க நமது அதிகாரத்தை வாக்கை நல்லவர்கள் செலுத்துங்கள். ஐநூறும் ஆயிரத்துக்கும் இரண்டாயிரத்துக்கும் பரிசு பொருளுக்கும் விலை போய் மான தமிழர் கூட்டமாக மாறி நிற்கிறது நீண்ட ஆண்டுகளாக. இதையெல்லாம் மாற்ற ஒரே ஒரு வாய்ப்பு, நீங்கள் பணத்தை பெறாமல் உண்மை நேர்மையாக நல்லவர்களை தேடி வாக்கு செலுத்துங்கள். சொந்தக்காரன், பந்தக்காரன், சாதிக்காரன், மதத்துக்காரன், திராவிட கட்சிக்காரன் என்று பல முகத்திரை போட்டு நம்மளை ஏமாற்றுவார்கள். எல்லாவற்றையும் தெளிந்து அறிவாய்ந்து சிந்தித்த அமுது தேசிய இனம் நாம் கையேறிப்பட்டிருக்கிற இந்த நிலத்தை ஆள தகுதியானவனுக்கு வாக்கு செலுத்தவில்லை. ஐம்பது ஆண்டு காலம் மேலாக மாறி மாறி ஆண்டு கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சிகள் என்ன சாதனை செய்துவிட்டார்கள்? அறிவார்ந்த மக்கள் சிந்திங்கள், படித்த இளைஞர் சிந்திங்கள், வேளாண் பெருங்குடி மக்கள் சிந்திங்கள். இங்கே மதுக்கடைக்கு ஆலைகளும் அதனை பாதுகாக்க கூடங்களும் இருக்கிறது. ஆனால் விதைவிட்ட வேளாண் பெருங்குடி விளைவிக்கிற நெல்லுக்கு தார்பாய் கூட வாங்க வக்கிற்ற அரசுகள் தான். ஆம், மூன்று வேளையும் உண்ணுகிற இந்த உலகத்தில் ஒவ்வொன்றும் மனிதன் வாழ்வதற்கு நீரும் சோறும் முக்கியம். அதை விளைவிக்கிற வேளாண் பெருங்குடி தெருவிலே நிற்கிறான், ஏழையாக இருக்கிறான், பஞ்ச பறையாக இருக்கிறான். காரணம் யான்? அரசியல்வாதி. லஞ்சம் விற்பவன், கொலை கொள்ளை செய்பவன், மதுபோதை விற்பவன், சாராயத்தை விற்பவன் எல்லாம் கோடி கோடியாக பணக்காரனாக இருக்க காரணம் என்ன? ஆம், இந்த எத்தனை உலகத்தில் நீங்கள் சென்றாலும் வாழ உணவும் நீரும் கொடுப்பவன் விவசாயி. அவன் வாழ வேண்டும், வளர வேண்டும். அதற்கு தமிழ் தேசியம் ஆள வேண்டும். செந்தமிழன் சீமானோடு கரங்கோர்ப்போம். நாளை தமிழகத்தை மீட்டெடுப்போம். நன்றி, வணக்கம்.